உண்டான காழ்ப்புணர்ச்சியை என்னுடைய உள்ளத்தில் வைத்து விடாதே. இதுதானே ஒரு முஸ்லிமுடைய துஆ. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரப்பனா இன்னக ரவுஃப் ரஹீம், நீ மன்னிப்பாளன் கருணையாளன். ஈமான் கொண்ட எந்த சகோதரரை குறித்த காழ்ப்புணர்ச்சியையும் எங்களுடைய உள்ளத்தில் வைத்து விடாதே. ஆனால் காழ்ப்புணர்ச்சிகளால் வெறுப்பால் நிறைந்து விட்டு அல்லாஹ்வுக்கு முன்னால் சுஜூது செய்கிறோமே, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? யோசித்து பாருங்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, திங்க் குளோபலி ஆக்ட் லோக்கலி என்று சொல்வார்கள். உலகளவில் சிந்தி, உன்னளவில் யோசி. நான் என்ன செய்திருக்கிறேன் இந்த சமூக ஒற்றுமைக்காக வேண்டும்? என்னுடைய சொல் இந்த சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக எவ்வளவு தூரம் பயன்பட்டிருக்கிறது? என்னுடைய செயல் இந்த சமூகத்துடைய ஒற்றுமைக்காக எவ்வளவு தூரம் பயன்பட்டிருக்கிறது? என்ன பிரயோஜனம், என்ன பலன், எப்போது கிடைக்கும் ஒற்றுமை? அதை குறித்து கவலை இல்லை. நான் என்ன செய்திருக்கிறேன்? ஓரடியாவது எடுத்து வைத்திருக்கிறேனா? ஒரு சிறு துரும்பாவது எடுத்து வைத்திருக்கிறேனா? ஒரு சிறு தியாகமாவது நடந்திருக்கிறதா என்னிடத்தில்? எந்த கொள்கையில் நாம் ஒன்றுபட்டிருக்கிறோமோ அதற்காக சமூக அளவிலும் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அருமையை சொல், அதுதான் உண்மையான ஒற்றுமை. நமது இறைவன் ஒருவன், நமது நபி ஒருவர், நமது வேதம் ஒன்று, நமது கிபிலா ஒன்று என்ற இந்த கலிமத்து தௌஹீத் என்று சொல்வார்கள், ஏகத்துவ கொள்கை. இந்த கொள்கையில் ஒன்றுபட்டு கிளை பிரச்சனைகளை மூட்டை கட்டும் போது உண்மையான ஒற்றுமை வரும். அந்த ஒற்றுமையை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இங்கிருக்கின்ற முஸ்லிம்களுக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அனைவருடைய ஒற்றுமையை, அதற்குண்டான வழிவகைகளை, தௌஃபீக்கை எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. நம்மிடமிருந்து ஏற்படுகின்ற பகைமையை, துவேஷத்தை, வெறுப்பை மறந்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ஓரணியில் ஒன்று கூட செய்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.